பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
அனுஜ் டைல்ஸ் ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
வணக்கம். sani peyarchi. இந்த sani peyarchi அப்படின்னு பார்த்தோம்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழ்க்கையில் ஆயுளும் செல்வமும் அதே மாதிரி உடலில் வந்து நோயும் கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். நல்ல வாழ்க்கை வாழ்கிறான் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கு சனி பகவானுடைய அருளாசி கண்டிப்பாக நமக்கு வேணும். சனி பகவான் வந்து பாதகஸ்தானம் ஏறிட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையிலே நிம்மதி என்பதே இருக்காது. அதே மாதிரி சனி பகவான் லக்னத்திலேயே உக்காந்துட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு மனிதனுக்கு வாழ்நாள் முழுக்க சளி தொந்தரவு அல்லது எலும்பு தொந்தரவு கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ மேசத்தை பற்றி பார்த்தோம்னா மேச ராசிக்கு இப்போ ஏழரை சனி பிடிச்சிருக்குது. இந்த மேச ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி பிடிச்சிருச்சு அப்படின்னு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. ஏழரை என்பது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நல்லவர்களை காட்டக்கூடிய ஒரு அற்புதமான கடவுள் யாருன்னு பார்த்தா சனி பகவான் தான். ஏன்னு கேட்டால் எவன் நல்லவன் எவன் கெட்டவன் நமக்கு மிக தெளிவாக சொல்லக்கூடியவராக இருப்பார். இப்போ நம்ம ஒரு கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது நம்ம போய் ஒருத்தர்கிட்ட கடன் கேட்போம். அப்போ ஒரு நூறுரூபா கொடுன்னு. அவன் என்ன பண்ணுவான், அவங்ககிட்ட எவ்வளோ பணம் இருந்தாலும் நமக்கு ஒரு ஒரு நயா பைசா கூட கொடுக்க மாட்டான். என்கிட்ட பைசாவே இல்லையம்மா. அப்போ அவனை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம நொடிஞ்சு போகும்போது நம்ம வந்து பார்த்தோம்னா எவன் அவன் சிரிக்கிறான், எவன் அவன் நமக்கு ஆறுதல் தரான் அப்படிங்கிற மாதிரி இந்த சனி பகவான் வந்து ஒரு நல்ல அறுவை சிகிச்சை டாக்டர். ஆமாம், உடம்புல என்ன தேவையில்லை, எவன் நமக்கு தேவையில்லாதவன் அப்படிங்கிறத நமக்கு கண்கூடாக தள்ளிவிடக்கூடிய கடவுள். அப்போ சனி பகவான் நம்ம எப்படி வழிபாடு செஞ்சோம்னா நம்முடைய கஷ்டம் தீரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பொதுவாக நீங்கள் எந்த சனிக்கும் பயப்பட வேண்டியதில்லை. நமது ஜோதிட நண்பர்கள் சொல்லுவாங்க, பஞ்சம சனி வந்துருச்சு, அஷ்டம சனி வந்துருச்சு, ஏழரை சனி வந்துருச்சு, கண்டாத்தர சண்டி சனி வந்துருச்சு அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அவங்க சொல்லும்போது நமக்கு ஒரு பயம் இருக்கும். என்ன பயம் இருக்கும்? ஆஹா, இதெல்லாம் வந்துருச்சு, நம்ம கஷ்டம் வந்துருமே அப்படின்ட்டு. பயமே பயப்படாதீங்க. ஒவ்வொரு சனியிலையும் ஒவ்வொரு விதமான பலனும் நமக்கு கொடுப்பார். ஆக இவரை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நடந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம வாழ்க்கையில் கடைசி வரைக்கும், அதாவது ஒரு மனிதன் நூற்றி இருபது வருஷம் வாழணும் நியாயமாக. இப்போ நமக்கு உணவு சரியில்லை, ரெண்டாவது வந்து மருந்து சரியில்லைங்கிறதுனால கொஞ்சம் முன்ன பின்ன போகிறோம். ஆனால் சனி பகவானை விடாமல் பிடிச்சி நம்ம நடைமுறைப்படுத்தணும்னா அந்த நடைமுறையாகப்பட்டது உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான யோசனை மட்டுமல்ல, செல்வ செழிப்போட நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கலாம். இப்போ மேச ராசியில் இப்போ சனி பிடிச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லும்போது ஏழரை சனி உங்களுக்கு வந்து இப்போ கடன் தொல்லை வரும். கொடுத்தவன் தரமாட்டான், வாங்கினவன் கழுத்தை நெரிப்பான். ஐயோ சனி பகவானே என்ன பண்ணுறது அப்படின்னு நம்ம நினைக்கும்போது நீங்கள் ஒவ்வொரு நாளாக பார்த்து இந்த சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காக்காய்க்கு எள்ளும் தயிரும் கலந்து உப்பு இல்லாமல் சாதம் வச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா இரண்டு நாள் சனி ஞாயிறு, அப்போ உங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்காது, உங்களுடைய கஷ்டமெல்லாம் தீரும், தொழில் நல்லா நடக்கும். ரிஷபம் ரிஷப ராசி நேயர்களே, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். இப்போ நீங்கள் உங்களுக்கு கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா தொழிலில் நிறையா வந்து சங்கடங்கள் வந்திருக்கும், பிரச்சனை வந்திருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி வந்து இருபத்தி மூணு வரைக்கும் பயங்கரமான கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க. ஆனால் இந்த சனி பகவான் லாபஸ்தானம் ஏறி இருக்கிறார். இவருக்கு வந்து நட்பு வீடாக இல்லைனாலும் பகை வீடாக இல்லைனாலும் சரி, சனி பகவான் லாபஸ்தானம் ஏறினா உங்களுக்கு லாபம் உறுதியாக கிடைக்கும். இப்போ எதிர்பார்க்காத யோகம் ஏற்படும், மனசில் வந்து சந்தோஷம் ஏற்படும். எவ்வளவு முயற்சி செய்கிறீங்களோ அவ்வளவுக்கும் பலன் உண்டு. இந்த சனி பகவான் உங்களுக்கு தீராத இன்பத்தையும் தீராத செல்வத்தையும் கொடுக்கக்கூடியவர். அதாவது இவர் கொடுக்கக்கூடிய செல்வம் ஏழு தலைமுறைக்கும் மிக அற்புதமாக இருக்கும். ஆகவே சனி பகவான் இந்த மாதிரி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. காக்காய்க்கு எள்ளும் தயிரும் கலந்து உப்பு இல்லாமல் சாதம் வைங்க. உங்கள் வாழ்க்கை பன்னீர் பூ போல செல்வ செழிப்பாக இருக்கும். மிதுனம் மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு பத்தாம் வீட்டில் சனி பகவான் இருக்கிறார். இந்த பத்தாம் வீட்டில் சனி பகவான் இருப்பது பார்த்தீங்கன்னா, என்னடா இது பத்தில் சனி வந்துட்டாரே, தொழில் நடக்குமா நடக்காதா அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டிய வேலை கிடையாது. பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும். அப்போ சனி இருக்கிறார், அப்போ பத்தில் பாவி இருந்தாவே தொழில் நடக்கும்னு அர்த்தம். சரி, ரிஷபராசிக்காரங்களுக்கு பத்தில் சனி பகவான் வந்து சரியாக செய்யலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு மன சந்தேகம் வரலாம். ரிஷபராசியிலிருந்து சனி பகவான் ஏன் செய்யலை அப்படின்னு சொல்லி சொன்னால், அவருக்கு ரெண்டாம் வீட்லேயே குரு பகவான் உட்கார்ந்து அவருடைய வந்து தன்மையை கெடுத்துட்டார். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்துலேயே உட்காந்து கெடுத்துட்டார். இருவரும் சேர்ந்ததுனால குரு சண்டால யோகம் ஏற்பட்டு வாழ்க்கையில் தொழில் ரீதியாக கெடும். ஆனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் மட்டுமே பத்தில் இருக்கிறார். அதனால் உங்களுக்கு மனசில் பயமே வேணாம், தொழில் அற்புதமாக இருக்கும். தயிரும் வெல்லமும் கலந்து நீங்கள் வந்து காக்காய்க்கு சாதம் வச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா அது என்ன புதுமையாக இருக்குதுன்னு நீங்கள் பார்ப்பீங்க. ஏன்னா தயிரும் வெல்லமும் கலக்கும்போது அதாவது வந்து இன்பமும் சுவையும் சேர்ந்து சிறப்பாக இருக்கும். காக்காய்க்கு சாதம் வச்சுட்டு வாங்க, உங்கள் தொழில் அமோகமாக நடக்கும். கடகம் கடக ராசி நேயர்களை ஒன்பதுல சனி பகவான் வந்துட்டார். அப்போ வந்து என்ன இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து பல கோயில்களுக்கு போய் வரக்கூடிய புண்ணிய ஸ்தலங்களை தரிசிக்கக்கூடிய வாய்ப்பு அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய இந்த முட்டிக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதியில் நிறையா வலி வந்திருக்கும். இந்த வலியெல்லாம் இப்போ நிவாரணம் பெறும்.
அது மட்டுமல்ல, உங்களுடைய பண வரவு அற்புதமாக இருக்கும். பணசில மனசில் இருக்கக்கூடிய குறைபாடு எல்லாம் தீரும். பணம் இருந்ததோ இல்லையோ மனசில் வந்து தகிரியம் இருக்கும். அதே மாதிரி உற்றார் உறவினருடைய சந்தோஷம் கிடைக்கும். அதாவது நீங்கள் பல இடங்களுக்கு உங்களை விரும்பி கூப்பிடுவாங்க. வாங்க இந்த பஞ்சாயத்து பண்ணலாம், வாங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம், வாங்க இந்த இடத்துல வந்து நல்ல இடங்க பொருள் கிடைக்குது வாங்கலாம் அப்படிம்பாங்க. அதே மாதிரி நில வரவு சிறப்பாக இருக்கும். நீங்கள் சொத்து சுகம் சேர்த்தலாம், புதிய வீடு வாங்கலாம். அதே மாதிரி தொழிலில் வந்து நல்ல அபிவிருத்தி கிடைக்கும். மனசில் குறைபாடு இல்லாத மனசோர்வு இல்லாத வாழ்க்கை உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? சனி பகவானை நமஸ்கரிக்கணும். நமஸ்கரிக்கணும் அப்படிங்கும்போது எள்ளும் வெல்லமும் கலந்து பொடி செஞ்சு காக்காய்க்கு வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. அது எறும்பு சாப்பிட்டாலும் சரி, அந்த காக்காய் சாப்பிட்டாலும் சரி, உங்களுக்கு சனி பகவானுடைய பரிபூர்ண ஆசி கிடைக்கும். அப்போ நீங்கள் வந்து ஒவ்வொரு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மன தோய்வு இல்லாமல் செஞ்சுக்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சிம்மம், சிம்ம ராசி நேயர்களே, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி எட்டாம் வீட்டில் இருக்கிறார். இந்த சனி எட்டாம் வீட்டில் இருக்கிறதுனால ஏதாவது நமக்கு அஷ்டம சனியாச்சே, ஏதாவது கெடுதல் பண்ணிடுவாரா, ஆயுள் குறைபாடு வந்துருமா, இல்லை வந்து உடலில் இருக்கக்கூடிய நோய்கள் அதிகமாகுமா, மனசில் எவ்வளோ கஷ்டம் இருக்கும். நம்ம ஜோசிய நண்பர்கள் சொல்லுவாங்க, அஷ்டம சனி பதாமல் உனக்கு பொருளாதார சிக்கல் வரதான் செய்யும் செய்யும்பாங்க. இந்த பொருளாதார சிக்கல் வரதான் செய்யும் அப்படின்னு சொல்லி சொன்னால், அப்போ கடவுள் நமக்கு கொடுக்கறதுக்கு இருக்கிறாரா, நம்ம கெடுக்கிறதுக்கு இருக்கிறாரா? அப்போ ஒரு மனிதனுடைய பூர்வ ஜென்ம விதிக்கு ஏற்ப அது செயல்படுவார் அப்படின்னு சொல்லும்போது, நம்ம தெரிந்தோ தெரியாமலேயோ போன ஜென்மத்தில் ஏதாவது சிரமம் பண்ணியிருப்போம், கெடுதல் பண்ணியிருப்போம். அது நமக்கு இப்போ எதிரொலிக்கும் போது குடும்பத்தில் கஷ்டம் வரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு எள் மூட்டை தீபம் போட்டுட்டு வந்தீங்கன்னா இந்த அஷ்டம சனியினால் ஏற்படக்கூடிய தொந்தரவு, மனக்கஷ்டம், சிரமம், தொழில் இருக்கக்கூடிய சிரமங்கள், தொழில் நஷ்டம் இதெல்லாம் தவிர்க்கப்படும். அப்போ உங்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா மன சந்தோஷமும் பொருளாதார ரீதியாகவும் குடும்பத்தில் சுபகாரியங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு நல்லா இருக்கும். அதாவது செலவாகும், அது உங்களுக்கு சுபகாரியமாக போகும். கன்னி கன்னி ராசி நேயர்களை, உங்களுக்கு ஏழாம் வீட்டில் சனி பகவான் இருக்கிறாரு. அதனால் ஏதாவது சிரமம் வந்துருமா? நம்ம ஜோசிய நண்பர்கள் சொல்கிறாங்களே, அது கண்டாத்தர சனி அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு என்னாவது கண்டம் வருமா அப்படின்னு சொல்லி பார்க்க வேண்டியதில்லை. மனைவிக்கு கோபம் அதிகமாகும், மனைவிக்கு அடி மலக்குடலில் கொஞ்சம் ப்ராப்ளம் வரும், மனைவிக்கு மனசில் இருக்கக்கூடிய குறையை அதாவது உதறி தள்ளுவா அப்படின்னு சொல்லி சொல்லலாம், அல்லது வெளியே அதிகமாக கோபமாக கொப்பளித்து விடுவாள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி கூட்டு தொழில் செய்கிறீங்களா, அந்த நண்பரை வந்து மிக கவனமாக பார்க்கணும். அப்படி நீங்கள் கவனமாக பார்க்கலைன்னா அந்த நண்பரால் உங்களுக்கு வந்து தொழிலில் நஷ்டம் ஏற்படுத்திடுவார். ஆகவே கூட்டுத்தொழில் செய்யக்கூடிய நண்பர்கள் அந்த கூட்டுத்தொழில் செய்யும்போது அந்த எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் அவங்கள கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். இன்றைக்கி என்ன கணக்குங்கிறது இன்றைக்கே முடிக்கணும், இல்லை நாளைக்கு முடிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது உங்களுக்கு வந்து சிரமத்தை ஏற்படுத்திடும். அன்னன்னைக்கு கணக்கு அன்னன்னைக்கு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த கண்டாத்தர சனியினால் எந்த விதமான பிரச்சனையும் வராது. அதே மாதிரி மனைவியினுடைய நலம் காக்க காப்பதற்காக நீங்கள் வந்து சாமுண்டீஸ்வரியை கும்பிடலாம், அல்லது காளியை கும்பிடலாம், அல்லது வந்து சனி பகவானுக்கு போய் தீபம் விட்டுட்டு வரலாம். இந்த மாதிரி செய்யும்போது மனைவியினுடைய உடல் நலம் அற்புதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய எண்ணத்தில் இருக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றி அடைக்கிறதுக்கு நீங்கள் வந்து காக்காய்க்கு எள்ளும் தயிரும் கலந்து உப்பில்லாமல் சாதம் வச்சுக்கிட்டு வாங்க, சிறப்பாக இருக்கும். துலாம் துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆறாம் வீட்டில் சனி பகவான் இருக்கிறார். ஆறில் சனி அற்புதமாக உட்கார்ந்துருக்கிறார். ஆகவே இந்த வருடத்தினுடைய சிறப்பான நல்ல யோகம் பெற்ற நபர் அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் தான். அதனால் உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய பண கஷ்டமெல்லாம் நீங்கும். பொ பொதுவாக வந்து பொருளாதாரம் மிக மிக மேலோங்கி வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். மனசில் இருக்கக்கூடிய சுமை மட்டுமல்ல, தொழில் நண்பர்கள் சிறப்பாக இருப்பாங்க. பொதுவாக வந்து அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இரும்பத்து இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் அதே மாதிரி கலைஞர்களுக்கும் நல்ல வாய்ப்பும் பொருளாதார மேன்மையும் ஏற்படும்னு சொல்லி சொல்கிறான். பொதுவாக குழந்தைங்களுடைய நலம் மிக அற்புதமாக இருக்கும். கல்வி திறன் சிறப்பாக இருக்கும். மனசில் வந்து குறையில்லாத வாழ்க்கையும் நிறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதே சமயத்தில் அயன சயன சுகம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. நிலம் அல்லது வந்து மண், மாடு, கன்று, பசு இதெல்லாம் வாங்கி நீங்கள் மிக மிக சந்தோஷமாக இருக்கலாம். அதனுடைய விருத்தி உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கிறது. மன தோய்வு இல்லாமல் இருப்பீங்க. இந்த வருஷம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த sani peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் உங்களுக்கு மிக அற்புதமாக இருக்குது, சிறப்பாக இருக்கிறது. விருச்சகம் விருச்சக ராசி நேயர்களே, என்னடா இது பஞ்சம சனி ஆகி போயிட்டாரு அப்படின்னு நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு வந்து முதல்ல தொழில் தொழிலில் வந்து தோய்வு இருக்கும். இப்போ உள்ளப்போ தான் உள்ளே போகிறாரு. இந்த உள்ளே போகும்போது அங்கங்கே ஃபுல் ஸ்டாப் வச்ச மாதிரி தெரியும். அப்படி ஃபுல் ஸ்டாப்லாம் கிடையாது. அஞ்சாம் இடத்துலேருந்து தொழில் வளர்ச்சியை கொடுக்குறார் அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லலாம். பொருளாதார வளர்ச்சியை கொடுப்பார். சனி பகவான் எந்த வீட்டில் உட்கார்ந்துருக்கிறாரோ அந்த வீடு வளரும். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சுகத்தை பூரா கொடுக்கக்கூடியவராக இருப்பார். பொன்பொருள் சேர்க்கை ஏற்படும். பிள்ளைங்களுடைய கல்வி சிறப்பாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு வந்து திருமணம் செய்யலாம். அதே மாதிரி படித்து கொண்டிருக்கக்கூடிய குழந்தைகளாக இருந்தால் படிப்பில் நல்ல முன்னேற்றம் பெறலாம். ஆக இப்படி உங்களுடைய வாழ்க்கையில் மன சோர்வு இல்லாமல் ஒவ்வொரு ஸ்டெப்பும் சிறப்பாக நடக்கும். நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா சனி பகவானை விடாமல் பிடிச்சுக்கணும். விடாமல் பிடிக்கிறதுனா எப்படி? அந்த கோயிலில் போய் தீபம் ஏற்றலாம். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எள்ளும் தயிரும் கலந்து உப்பு இல்லாமல் சாதம் வைக்கலாம்.
அதே மாதிரி உங்களுடைய எண்ணங்களை வந்து முழுமையாக பூர்த்தி செய்வதற்காக நீங்கள் பிரதோஷ வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு குறையே இருக்காது, திருப்திகரமாக இருப்பீங்க. தனுசு தனுசு ராசி நேயர்களே, நாலில் சனி வந்துட்டாரே, நம்ம சுகம் கெடுமா? இல்லை, கெடவே கெடாத. நான் என்ன சொல்கிறேன், சனி எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்துல வந்து விருத்தியாகும்னு சொல்லும்போது சுகம் சிறப்பாக இருக்கும். இப்போ வீடு வாங்கலாம் அல்லது இடம் வாங்கலாம்னு சொல்லி ஏற்கனவே இடம் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா இப்போ வந்து நீங்கள் வீடு கட்டலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு, அதாவது வந்து மே மாதம் அல்லது ஜூன் மாதத்துக்குள்ளே நீங்கள் வீடு கட்டி சிறப்பாக குடி போகலாம். உங்கள்கிட்ட கையில் பணமே இல்லைன்னா கூட இப்போ பொருள் வரவு அற்புதமாக இருக்கும், பணம் சிறப்பாக இருக்கும். அதனால வந்து கேட்குறவன் கொடுப்பான், வீடு கட்டிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடன் வந்து வந்தால் வந்துட்டு போகுதுன்னு நீங்கள் நினைங்க. ஆனால் வந்து கடன் வந்து சுப கடன் தான். ஆனால் உங்களுக்கு வந்து கடன் தேவைப்படாது. தொழில் வளர்ச்சி அற்புதமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு பத்தாம் இடத்தை பார்த்தாலுமே கூட பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் கிடையாது. தொழில் அமைப்பு சிறப்பாக இருக்கும். புதிய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த வருஷம் முழுக்க, அடுத்த வருஷம் முழுக்க பொதுவாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் வரைக்கும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும், சிறப்பாக இருக்கும், நல்லா இருப்பீங்க. மகரம் மகர ராசி நேயர்களே, இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களை விட்டுட்டு விலகிட்டார். ஏழரை சனி முடிஞ்சு போச்சு. அப்போ இது வரைக்கும் நம்ம லைட்டாக பட்ட கஷ்டம், இல்லை தொழிலில் ஏற்பட்ட கஷ்டம், அல்ல தொழில் நட்டம், இதெல்லாம் உங்களுக்கு வெற்றியாக முடியும். ஏன்னா வெற்றிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய மூணில் உட்காந்துருக்கிறதுனால போகிற காரியங்கள் மிக அற்புதமாக நடைபெறும். நீங்கள் போகிற இடத்துல எவ்வளோ கேட்டாலும் கடன் கொடுப்பான், அல்லது வந்து தொழில் ரீதியான வளர்ச்சி அதிகமாக இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு பொருளை வந்து ஒரு ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா அதை மூன்று ரூபாய்க்கு விற்கலாம். பத்து ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா அது முப்பதுலேருந்து நாற்பது ரூபா வரைக்கும் விற்கலாம். அப்போ வந்து நம்ம என்ன முதலீடு போடுறோமோ அதை விட மும்மடங்கு உங்களுக்கு லாபம் சிறப்பாக இருக்கும். அப்போ வந்து முனைப்பு சிறப்பாக இருக்கும். இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அரசு தொழில் கிடைப்பதற்கான வாய்ப்பு சிறப்பாக இருக்குது. பொதுவாக நீங்கள் அரசாங்க வேலையை நீங்கள் நினச்சி அதுக்கு உண்டான முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அரசு உத்தியோகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதை விட உங்களுக்கு முக்கியமாக என்னென்னு கேட்டிங்கன்னா திருமணம் ஆகாத நண்பர்களுக்கும் பெண்களுக்கும் வந்து கண்டிப்பாக திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அதாவது குடும்பத்திலேயே மிக மகிழ்ச்சியாகவும் மிக சந்தோஷமாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். கும்பம் கும்பராசி நேயர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனி ஜென்மத்திலிருந்து பாதத்துக்கு போயிருக்கிறார். அப்போ இது வரைக்கும் உங்களை போட்டு அழுத்தி வச்சிருந்த காரணங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க.
அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்படி என்ன எதனால் அழுத்தி வச்சிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து பொதுவாக வந்து தொழிலில் நட்டம் ஏற்பட்டிருக்கும். அதே மாதிரி நம்ம என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம் அப்படின்னு தெரியாமல் பொருளாதாரத்தை வந்து நிறைய வீழ்ச்சி அடைச்சி அடைய வச்சுருப்போம். அது கண்டமேனிக்கு செலவு பண்ணி எந்த தொழிலும் வந்து உருப்படியாக வந்திருக்காது. அதனால் பல பேர்த்துக்கிட்ட வந்து கையேந்தி நம்ம வந்து யாசகம் கேட்காத குறையாக இருந்திருக்கும். சில பேர் யாசகமும் கேட்டிருப்பீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு சிரமம் கொடுத்துருச்சு அப்படிங்கிற ஒரு மன கஷ்டம் இருக்கும். ஆனால் இந்த தடவை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர் உங்களுடைய பாதசனியாக போகிறதுனால உங்களுடைய மன குறைகள் அனைத்தும் தீரும். இந்த இது வரைக்கும் இருந்த கஷ்டம் விலகும். அதனால் சனி பகவானை விடாமல் எள்ளும் தயிரும் கலந்து உப்பு இல்லாமல் சாதம் வச்சு அவருக்கு வந்து நமஸ்கரிச்சுட்டு வாங்க. உங்கள் பிரச்சனையெல்லாம் தீரும். இந்த குறையில்லாத வாழ்க்கை இப்போ போகும்போது உங்களுக்கு நல்ல செல்வ செழிப்பாக கொடுத்துட்டு போவார். மீனம் மீனராசி நேயர்களே, இப்போ உங்களுக்கு ஜென்மத்தில் இருக்கிறார். கடந்த ரெண்டரை வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டிருக்கும். ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனசை அமுக்குவார். அதே மாதிரி நமக்கு வந்து நெடுலை கொடுப்பார். இதை யார் யாரால நம்மளால் முடியுமோ அவனையெல்லாம் நமக்கு தள்ளி நம்ம கடனை ஏற்படுத்த முயற்சி பண்ணுவார். அப்போ ரொம்ப சர்வ ஜாக்கிரதையாக தொழில் ரீதியாகவோ அரசு துறையில் வேலை செஞ்சாலும் தனியார் துறையில் வேலை செஞ்சாலும் ரொம்ப ஜாக்கிரதையாக கால் எடுத்து வைக்கணும். பொதுவாக சனி பகவானை நமஸ்கரிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஒரு ரவுடி வரான் அப்படின்னா அவன் நம்மளை அடிக்கும்போது அண்ணா அப்படின்னு சொல்லி கீழே குமிஞ்சு அவனை நமஸ்கரிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவன் போடான்னு விட்டுட்டு போயிடுவான். என்னடான்னு கேட்டால் தான் அடிப்பான். அந்த மாதிரி சனி பகவானும் அவரை நமஸ்கரித்து நம்ம அவர் உபவாசம் பண்ணும்போது நமக்கு எந்த விதமான குறைபாடும் கொடுக்க மாட்டார், எந்த விதமான கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டார். என்ன ஏதுன்னு கண்டுக்காமல் விட்டு தான் விட்டாதான் நமக்கு பலவிதமான தொந்தரவுகளை கொடுப்பார். குடும்பத்தில் பொருளாதார சிக்கலை கொடுப்பார், குடும்பத்தில் பிரிவினை கொடுப்பார், இதெல்லாம் கொடுப்பார். அதெல்லாம் இல்லாமல் இருக்கணும்னா இந்த சனி பகவானை பிரதோஷ வழிபாடும் சனி பகவான் வழிபாடும் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா மிக அற்புதமாக இருக்கலாம். இந்த ஏழரை சனி உங்களை ஒன்றுமே பண்ணாது.
பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
அனுஜ் டைல்ஸ் ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.